108 திவ்ய தேசங்களில் 107வது திவ்ய தேசமாக விளங்கும் திருக்கோவில். 2000 ஆண்டுகள் பழமையான அத்தி மரத்தால் ஆன பெருமாள். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திருப்பாற்கடலில் அமைந்திருக்கும் அத்தி ரங்கநாத பெருமாள் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயமானது வேலூர் மாவட்டம் காவிரிப்பாக்கத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பாற்கடல் என்ற அழகான கிராமத்தில் அமைந்துள்ளது. 108 திவ்ய தேசங்களில் இந்த ஆலயம் 107வது திவ்ய தேசமாக அழைக்கப்படுகிறது. இந்த கிராமத்தில் காஞ்சிபுரம் அத்திவரதரை போலவே மிகவும் அபூர்வமான அத்தி மரத்தினால் ஆன அத்தி ரங்கநாத பெருமாள் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட நிலையில் காட்சி தருகிறார். 24 கால் மண்டபத்தில் கடந்து உள்ளே சென்றதும் இடப்புறம் தாயார் சன்னதி உள்ளது. அங்கு ரங்கநாயகி தாயார் அற்புதமான தோற்றத்தில் அருள்பாலிக்கிறார். திருமணம் ஆகாத பெண்கள் இந்த ரங்கநாயகி தாயாரை தேன் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டால் அன்னை மனம் குளிர்ந்து திருமணம் செய்து வைப்பாள். வைகுண்ட ஏகாதசி அன்று ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்தால் சொர்க்கத்திற்கு செல்லலாம் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. அத்தி ரங்கநாத பெருமாளை வழிபடுபவர்களுக்கு சித்திரகுப்தன் எழுதி வைத்த பாவ கணக்குகள் குறையும் என்பது ஐதீகம்.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.